ஓம் சாந்தி. இன்றைய வாணி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, அனைத்தையும் விட மிக நல்ல தெய்வீக குணம் அமைதியாக இருப்பதாகும். அதிக சப்தங்களில் வர வேண்டாம், இனிமையாக பேச வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது பேச்சுக்களிலிருந்து சைகைகளிலிருந்து அமைதிக்கு செல்கிறீர்கள். ஆகையால் அதிக சப்தங்களில் வராதீர்கள். கேள்வி: எந்த முக்கிய தாரணையின் ஆதாரத்தில் அனைத்து தெய்வீக குணங்களும் தானாகவே வந்துவிடும்? எந்த முக்கிய தாரணையின் ஆதாரத்தில் அனைத்து தெய்வீக குணங்களும் தானாகவே வந்துவிடும்? பதில்: முக்கியமானது தூய்மையின் தாரணையாகும். தேவதைகள் தூய்மையாக இருக்கின்றனர். அதனால்தான் அவர்களிடத்தில் தெய்வீக குணங்கள் உள்ளன. இந்த உலகில் யாரிடத்திலும் தெய்வீக குணங்கள் இருக்க முடியாது. ராவண ராஜ்யத்தில் தெய்வீக குணங்கள் எங்கிருந்து வரும்? ராயல் குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது தெய்வீக குணங்களை தாரணை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாடல்: கள்ளங்கபடமற்றவராக தனிப்பட்டவராக இருக்கின்றார். ஓம் சாந்தி. சீர்கெட்டவர்களை சீர்படுத்தக்கூடியவர் ஒரே ஒருவர்தான் என்பதை இப்பொழுது குழந்தைகள் அறிவீர்கள். பக்தி மார்க்கத்தில் பலரிடம் குரு முதலானவர்களிடம் செல்கின்றனர். எவ்வளவு தீர்த்த யாத்திரைகள் செய்கின்றனர். சீர்கெட்டவர்களை சீராக்குபவர், பதீதமானவர்களை பாவனமாக்குபவர் ஒரே ஒருவர்தான். சத்கதி வள்ளல் வழிகாட்டி விடுவிப்பவரும் அவர் ஒருவரே. இந்த புகழ் பாடப்படுகிறது. ஆனால் பல மனிதர்கள் பல தர்மங்கள், மடங்கள், சமயங்கள், சாஸ்திரங்கள் இருக்கின்ற காரணத்தினால் பல வழிகளை தேடிக்கொண்டே இருக்கின்றனர். சுகம் மற்றும் அமைதிக்காக சத்சங்கங்களுக்கு செல்கின்றனர் அல்லவா? யார் செல்வதில்லையோ அவர்கள் மாயையின் போதையில் மூழ்கியிருப்பர். இது கலியுகத்தின் கடைசி என்பதையும் குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள்.
சத்யுகம் எப்பொழுது ஏற்படும், இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை மனிதர்கள் அறியவில்லை. இதை எந்த குழந்தையும் புரிந்து கொள்ள முடியும். புது உலகில் சுகம், பழைய உலகில் அவசியம் துக்கம் இருக்கும். இந்த பழைய உலகில் பல மனிதர்கள், பல தர்மங்கள் உள்ளன. நீங்கள் யாருக்கு வேண்டுமென்றாலும் புரிய வைக்க முடியும். இது கலியுகமாகும். சத்யுகம் கடந்து விட்டது. அங்கு ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. வேறு எந்த தர்மமும் இல்லை. பாபா பல முறை புரிய வைத்திருக்கின்றார். இருப்பினும் மீண்டும் புரிய வைக்கின்றார். யார் வந்தாலும் அவர்களுக்கு புது உலகம் மற்றும் பழைய உலகின் வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டும். அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் கூறட்டும். சிலர் பத்தாயிரம் ஆண்டுகள் என்று கூறுகின்றனர், சிலர் முப்பதாயிரம் ஆண்டுகள் என்று கூறுகின்றனர். பல வழிமுறைகள் இருக்கின்றன அல்லவா? இப்பொழுது அவர்களிடத்தில் உள்ளது சாஸ்திரங்களின் வழிமுறைகளாகும். பல சாஸ்திரங்கள், பல வழிமுறைகள், மனிதர்கள் வழிமுறைகள் அல்லவா? அதாவது இது வந்து மனிதர்களின் வழிமுறைகள் அல்லவா? சாஸ்திரங்கள் எழுதுவதும் மனிதர்கள் தானே. தேவதைகள் வந்த சாஸ்திரங்களையும் எழுதுவது, அதாவது தேவதைகள் எந்த சாஸ்திரங்களையும் எழுதுவது கிடையாது. சத்யுகத்தில் தேவி தேவதா தர்மம் இருக்கிறது. அவர்களை மனிதர்கள் என்றும் கூற முடியாது. ஆக உற்றார் உறவினர்களை சந்திக்கும் பொழுதும் அவர்களுக்கு அமர்ந்து இதனை கூற வேண்டும். சிந்தனைக்கான விஷயம் அல்லவா? புது உலகில் எவ்வளவு குறைவான மனிதர்கள் இருப்பர், பழைய உலகில் எவ்வளவு விருத்தி அடைகிறது. சத்யுகத்தில் ஒரு தேவதா தர்மம் மட்டுமே இருந்தது. மனிதர்களும் குறைவாக இருந்தனர். தெய்வீக குணங்கள் தேவதைகளிடம்தான் இருந்தன, மனிதர்களிடத்தில் அல்ல. அதனால் தான் மனிதர்கள் தேவதைகளின் முன் சென்று வணங்குகின்றனர் அல்லவா? தேவதைகளின் மகிமை செய்கின்றனர். அவர்கள் சொர்க்கவாசிகளாக இருக்கின்றனர். நாம் நரகவாசி, கலியுக வாசிகள் என்பதை அறிந்திருக்கின்றனர். மனிதர்களிடத்தில் தெய்வீக குணங்கள் இருக்க முடியாது. இன்னாரிடம் மிக நல்ல தெய்வீக குணங்கள் இருப்பதாக யாராவது கூறினால் தெய்வீக குணங்கள் தேவதைகளிடம்தான் இருக்கும் என்று கூறுங்கள். ஏனெனில் அவர்கள் தூய்மையானவர்கள். இங்கு தூய்மையாக இல்லாத காரணத்தினால் யாரிடத்திலும் தெய்வீக குணங்கள் இருக்க முடியாது. ஏனெனில் அசுர ராவண ராஜ்யம் அல்லவா? புது மரத்தில் தெய்வீக குணங்களுடைய தேவதைகள் இருப்பர். பிறகு மரம் பழையதாக ஆகிவிடுகிறது. ராவண ராஜ்யத்தில் தெய்வீக குணங்களுடையவர்கள் இருக்க முடியாது. சத்யுகத்தில் ஆதி சனாதன தேவி தேவதைகளின் இல்லற மார்க்கம் இருந்தது. இல்லற மார்க்கத்தினருக்குத்தான் மகிமை பாடப்பட்டிருக்கிறது. சத்யுகத்தில் நாம் தூய்மையான தேவி தேவதைகளாக இருந்தோம். சந்நியாச மார்க்கம் கிடையாது. எவ்வளவு கருத்துக்கள் கிடைக்கிறது. ஆனால் அனைத்து கருத்துக்களும் யாருடைய புத்தியிலும் இருக்க முடியாது. கருத்துக்களை மறந்து விடுகிறீர்கள். அதனால் தான் தோல்வி அடைந்து விடுகிறீர்கள். தெய்வீக குணங்களை தாரணை செய்வது கிடையாது. ஒரே ஒரு தெய்வீக குணம் நல்லதாகும். யாரிடத்திலும் அதிகம் பேசக்கூடாது. இனிமையாக பேச வேண்டும். மிக குறைவாக பேச வேண்டும். ஏனெனில் குழந்தைகளாகிய நீங்கள் பேச்சுக்களிலிருந்து சைகை, சைகளில் சைகையிலிருந்து அமைதிக்கு செல்ல வேண்டும். ஆக பேச்சை மிகவும் குறைத்து கொள்ள வேண்டும். யார் மிக குறைவாக மெதுவாக பேசுகிறார்களோ அவர்கள் ராயல் வீட்டை சார்ந்தவர்கள் என்று புரிந்து கொள்வர். வாயில் எப்பொழுதும் ரத்தினங்கள் தான் வெளிப்பட வேண்டும். சந்நியாசி அல்லது வேறு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முதலில் புது மற்றும் பழைய உலகின் வித்தியாசம் கூற வேண்டும். சத்யுகத்தில் தெய்வீக குணங்களுடைய தேவதைகள் இருந்தனர். அவர்கள் இல்லற மார்க்கத்தினர்களாக இருந்தனர். சந்நியாசிகளாகிய உங்களது தர்மமே தனிப்பட்டது. இருப்பினும் புது உலகம் சதோ பிரதானமாக இருக்கும். இப்பொழுது தமோ பிரதானமாக இருக்கிறது என்பதை புரிந்திருக்கின்றனர் அல்லவா? ஆத்மா தமோ பிரதானமாக ஆகின்ற பொழுது தமோ பிரதான சரீரம்தான் கிடைக்கிறது. இது பதீத உலகமாகும். அனைவரையும் பதீதமானவர்கள் என்று கூறலாம். அது பாவனமான சதோ பிரதான உலகமாகும். அந்த புது உலகம்தான் இப்பொழுது பழைய உலகமாக ஆகிவிட்டது. இந்த நேரத்தில் அனைத்து மனித ஆத்மாக்களும் நாஸ்திகர்களாக இருக்கின்றனர். அதனால்தான் குழப்பங்கள் இருக்கின்றன.
செல்வந்தரை அறியாத காரணத்தினால், அதாவது பாபாவை அறியாத காரணத்தினால் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றனர். படைப்பவர் மற்றும் படைப்புகளை அறிந்தவர்கள்தான் ஆஸ்திகர்கள் என்று கூறப்படுகின்றனர். சந்நியாசி தர்மத்தினர்கள் புது உலகை அறியவே இல்லை. ஆக அங்கு வருவதும் கிடையாது. இப்பொழுது அனைத்து ஆத்மாக்களும் தமோ பிரதானமாக ஆகிவிட்டனர். பிறகு அனைத்து ஆத்மாக்களையும் சதோ பிரதானமாக ஆக்குவது யார் என்பதை தந்தை புரிய வைத்திருக்கின்றார். அவ்வாறு தந்தைதான் ஆக்க முடியும். சதோ பிரதான உலகில் குறைவான மனிதர்கள் இருப்பர். மற்ற அனைவரும் முக்தி தாமத்தில் இருப்பர். ஆத்மாக்களாகிய நாம் எங்கு வாசம் செய்தோமோ அது பிரம்ம தத்துவமாகும். அது பிரம்மாண்டம் என்றும் கூறப்படுகிறது. ஆத்மா அழிவற்றது ஆகும். இது அழிவற்ற நாடகமாகும். இதில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாகம் இருக்கிறது. நாடகம் எப்பொழுது ஆரம்பமானது என்பதை ஒரு பொழுதும் யாரும் கூற முடியாது. இது அழிவற்ற நாடகம் அல்லவா? பழைய உலகை புதிதாக ஆக்குவதற்கு தந்தை வரவேண்டி இருக்கிறது. தந்தை புது உலகை படைக்கின்றார் என்பது கிடையாது. எப்போது பதிதம் ஆகிறீர்களோ அப்பொழுதுதான் அழைக்கிறீர்கள். சத்தியுகத்தில் யாரும் அழைப்பது கிடையாது. இருப்பதோ பாவன உலகம் ஆகும். ராவணன் பதிதமாக ஆக்குகிறது. பரம்பிதா பரமாத்மா வந்து பாவனம் ஆக்குகின்றார். கண்டிப்பாக பாதி பாதி என்றுதான் கூறலாம். பிரம்மாவின் பகல் மற்றும் பிரம்மாவின் இரவு பாதி பாதியாகும். ஞானத்தின் மூலம் பகல் ஏற்படுகிறது. அங்கு அஞ்ஞானம் கிடையாது. பக்தி மார்க்கம் இருள் மார்க்கம் என்று கூறப்படுகிறது. தேவதைகள் மறுபிறப்பு எடுத்து எடுத்து பிறகு இவ் இருளுக்கு வந்து விடுகின்றனர். அதனால் இந்த ஏணிப்படியில் மனிதர்கள் எவ்வாறு சதோ ரஜோ தமோவில் வருகின்றனர் என்று காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அனைவரின் நிலையும் இற்றுப்போன நிலையில் இருக்கிறது. மாற்றுவதற்காகத்தான் தந்தை வந்திருக்கின்றார். அதாவது மனிதனை தேவதை ஆக்குவதற்காக. எப்பொழுது தேவதைகள் இருந்தார்களோ அப்பொழுது அசுர குணமுடைய மனிதர்கள் கிடையாது. இப்பொழுது இந்த அசுர குணமுடையவர்களை தெய்வீக குணமுடையவர்களாக ஆக்குவது யார்? இப்பொழுது பல தர்மம் பல மனிதர்கள் உள்ளனர். சண்டையிட்டு கொண்டே இருக்கின்றனர். சத்தியுகத்தில் ஒரே தர்மம் இருந்ததால் துக்கத்திற்கான விஷயம் ஏதும் இல்லை. சாஸ்திரங்களில் பல கட்டுக்கதைகள் உள்ளன. அதை ஜென்ம ஜென்மங்களாக படித்து வந்தீர்கள். இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களாகும். இவைகளின் மூலம் என்னை அடைந்துவிட முடியாது என்று தந்தை கூறுகின்றார். நான் ஒரே ஒரு முறை வந்து அனைவருக்கும் சத்கதி கொடுக்க வேண்டும். இவ்வாறே தூய்மை ஆகாமல் யாரும் திரும்பி சென்றுவிட முடியாது. மிகவும் தைரியமாக அமர்ந்து புரிய வைக்க வேண்டும். பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது. அவர்களுக்கு தனது அகங்காரம் இருக்கிறது அல்லவா? சாது சந்நியாசிகளிடம் பின்பற்றுபவர்களும் இருப்பர். இவர்களுக்கும் கூட பிரம்மா குமாரிகளின் மந்திரம் ஏற்பட்டு விட்டது என்று உடனேயே கூறிவிடுவர். இது சிந்திக்க வேண்டிய விஷயங்களாகும் என்று நல்ல மனிதர்கள் கூறுவர். மேளா கண்காட்சிகளில் பலவிதமான மனிதர்கள் வருகின்றனர். கண்காட்சி போன்றவைகளில் யார் வந்தாலும் அவர்களுக்கு மிக தைரியத்துடன் புரிய வைக்க வேண்டும். எவ்வாறு பாபா பொறுமையாக புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். மிக ஆவேசமாக பேசக்கூடாது. கண்காட்சிகளில் பலர் ஒன்றாக கூடி விடுகின்றனர் அல்லவா? தாங்கள் சிறிது நேரம் கொடுத்து ஏகாந்தமாக தனியாக வரும் பொழுது படைப்பவர் மற்றும் படைப்பின் ரகசியத்தை புரிய வைக்கிறோம் என்று கூற வேண்டும். படைப்புகளின் முதல் இடை கடையின் ஞானம் படைப்பவராகிய தந்தைதான் புரிய வைக்கின்றார். மற்ற அனைவரும் தெரியாது தெரியாது என்றுதான் கூறி சென்றனர். எந்த மனிதரும் சொல் செல்ல முடியாது. ஞானத்தின் மூலம் சத்கதி ஏற்பட்டு விடுகிறது. பிறகு ஞானத்தின் அவசியம் கிடையாது. இந்த ஞானம் தந்தையை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. புரிய வைப்பவர்கள் வயதானவர்களாக இருந்தால் இவரும் அனுபவசாலி ஆவார். அவசியம் சத்சங்கங்களுக்கு சென்றிருக்க வேண்டும் என்று மக்கள் புரிந்து கொள்வர். குழந்தைகள் புரிய வைத்தால் இவர்களுக்கு என்ன தெரியும் என்று கே என்ன தெரியும் என்று கேட்பர். இப்படிப்பட்டவர்களுக்கு வயதானவர்களின் பிரபாவம் ஏற்பட்டு விடுகிறது. தந்தை ஒரே ஒரு முறை வந்து இந்த ஞானத்தை புரிய வைக்கின்றார். தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக்குகின்றார். தாய்மார்களுக்கு அமர்ந்து அவர்களுக்கு புரிய வைக்கும் பொழுது அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து விடுவர். ஞானக்கடலான தந்தை ஞான கலசத்தை தாய்மார்களாகிய நம்மிடம் கொடுக்கின்றார், கொடுத்திருக்கின்றார் என்று கூறுங்கள். அதை நாம் மற்றவர்களுக்கும் கொடுக்கின்றோம். மிக பணிவுடன் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். சிவன் தான் ஞானக்கடல் ஆவார். அவர் நமக்கு ஞானம் கூறுகின்றார். நான் தாய்மார்களாகிய உங்கள் மூலமாக முக்தி, ஜீவன் முக்திக்கான கதவு திறக்கிறேன் என்று கூறுகின்றார். வேறு யாரும் திறக்க முடியாது. நாம் இப்பொழுது பரமாத்மாவின் மூலம் படித்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு எந்த மனிதனும் கற்பிப்பது கிடையாது. ஞானக்கடலானவர் ஒரே ஒரு பரமபிதா பரமாத்மா ஆவார். நீங்கள் அனைவரும் பக்தியின் கடல்களாக இருக்கிறீர்கள். பக்தியின் அதிகாரத்தில் இருக்கிறீர்களே தவிர ஞானத்தில் அல்ல. ஞானத்தின் அதிகாரியாக நான் ஒருவன் மட்டுமே இருக்கிறேன். மகிமையும் ஒருவருக்குத்தான் செய்கிறீர்கள். அவர்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஆவார். நாம் அவரைத்தான் ஏற்கிறோம். அவர் நமக்கு பிரம்மாவின் உடல் மூலமாக கற்பிக்கின்றார். அதனால்தான் பிரம்மா குமார் குமாரிகள் என்று பாடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மிக இனிய முறையில் அமர்ந்து புரிய வையுங்கள். எவ்வளவுதான் படித்தவர்களாக இருக்கட்டும், பல கேள்விகள் கேட்கின்றனர். முதன் முதலில் தந்தையின் மீதுதான் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். படைப்பவர் தந்தையா இல்லையா என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அனைவரையும் படைக்கக்கூடியவர் ஒரே ஒரு சிவபாபா ஆவார். அவர்தான் ஞான கடலானவர். தந்தை ஆசிரியர் சத்குருவாக இருக்கின்றார். படைப்பவராகிய தந்தைதான் படைப்பின் முதல் இடை கடையின் ஞானம் கொடுக்கின்றார் என்பதில் நிச்சய புத்தி ஏற்பட வேண்டும். அவர்தான் நமக்கு புரிய வைக்கின்றார். அவர் அவசியம் சரியான முறையில்தான் புரிய வைப்பார். பிறகு எந்த கேள்வியும் எழுப்ப முடியாது. தந்தை வருவதே சங்கம யுகத்தில். என்னை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்துவிடும் என்று மட்டுமே கூறுகின்றார். எனது வேலையே பதிதமானவர்களை பாவனமாக்குவதாகும். இப்பொழுது தமோ பிரதானமான உலகமாக இருக்கிறது. பதித பாவனனாகிய தந்தையின்றி யாரும் ஜீவன் முக்தி அடைந்துவிட முடியாது. அனைவரும் கங்கையில் குளிக்கச் செல்கின்றனர் எனில் பதிதமாக இருக்கின்றனர் அல்லவா? கங்கையில் குளியுங்கள் என்று நான் கூறுவது கிடையாது. என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று நான் கூறுகின்றேன். நாயகிகளாகிய உங்கள் அனைவருக்கும் நாயகனாக நான் இருக்கிறேன். அனைவரும் ஒரு நாயகனை நினைவு செய்கின்றனர். படைப்புகளை படைப்பவர் ஒரே ஒரு தந்தை ஆவார். ஆத்ம அபிமானியாகி என்னை நினைவு செய்தால் இந்த யோக அக்னியின் மூலம் விகர்மம் விநாசம் ஆகும் என்று அவர் கூறுகின்றார். இந்த யோகத்தை அதாவது நினைவு யாத்திரையை தந்தை இப்பொழுதுதான் கற்றுக் கொடுக்கின்றார். இந்த நேரத்தில்தான் பழைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. விநாசம் எதிரில் இருக்கிறது. இப்பொழுது நாம் தேவதைகளாக ஆகி கொண்டிருக்கிறோம். தந்தை எவ்வளவு எளிதாக கூறுகின்றார். தந்தையிடமிருந்து நேரடியாக கேட்கிறீர்கள். ஆனால் ஒருமுக நிலையில் இருக்க முடியாது. புத்தி மற்ற திசைகளின் பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பக்தியிலும் இவ்வாறு ஏற்படுகிறது. முழு நாளும் வீணாகி விடுகிறது. மற்றபடி யார் நேரத்தை சேமிக்கிறார்களோ அவர்களது புத்தியும் ஆண் அங்கே இங்கே என்று சென்று விடுகிறது. அனைவருக்கும் இவ்வாறு ஏற்படுகிறது. மாயை அல்லவா? சில குழந்தைகள் தந்தையின் எதிரில் அமர்ந்து தியானத்தில் சென்று விடுகின்றனர். இதுவும் நேரம் வீண் அல்லவா? சேமிப்பு ஏற்படுவது கிடையாது. என்னை நினைவு செய்து கொண்டே இருங்கள். இதன் மூலம் விகர்மம் விநாசமாகும் என்று தந்தை கூறுகின்றார். தியானத்தில் செல்வதின் மூலம் புத்தியில் தந்தையின் நினைவு இருக்காது. இந்த அனைத்து விஷயங்களிலும் அதிக குழப்பங்கள் உள்ளன. நீங்கள் கண்களை மூடவும் கூடாது, நினைவில் அமர வேண்டும் அல்லவா? கண்கள் திறந்து வைப்பதற்கு பயப்படக்கூடாது. கண்கள் திறந்திருக்க வேண்டும். புத்தியில் நாயகனின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். கண்களை மூடி அமருவது என்பது நியமம் கிடையாது. நினைவில் அமருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். கண்களை மூடி அமருங்கள் என்று கூறுவது கிடையாது. கண்களை மூடிக்கொண்டு தலையை குனிந்து அமர்ந்தால் பிறகு பாபா எப்படி பார்ப்பார்? ஒரு பொழுதும் கண்களை மூடக்கூடாது. கண்கள் மூடப்பட்டு விடுகிறது எனில் ஏதோ குறை மறைந்திருக்க வேண்டும். வேறு யாராவது அதாவது வேறு யாரையாவது நினைவு செய்து கொண்டிருப்பீர்கள். வேறு எந்த உற்றார் உறவினர்களை நினைவு செய்தால் குழந்தைகளாகிய நீங்கள் நாயகிகளாக இல்லை என்று தந்தை கூறுகின்றார். உண்மையான நாயகிகளாக ஆகின்ற பொழுதுதான் உயர்ந்த பதவி அடைவீர்கள். அனைத்து முயற்சியும் நினைவில் இருக்கிறது. தேக அபிமானத்தில் தேக அபிமானத்தினால்தான் தந்தையை மறக்கிறீர்கள். பிறகு ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறீர்கள். மேலும் மிக இனிமையானவளாகவும் ஆக வேண்டும். சூழ்நிலையும் இனிமையானதாக இருக்க வேண்டும். எந்த சப் சப்தங்களும் இருக்கக்கூடாது. யார் வந்தாலும் பார்க்க வேண்டும், இவர்கள் எவ்வளவு இனிமையாக பேசுகின்றனர் என்று. மிகுந்த அமைதியுடன் இருக்க வேண்டும். எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது. இல்லையெனில் தந்தை, ஆசிரியர், குரு மூவரையும் நிந்திப்பதாக ஆகிவிடுகிறது. பிறகு அவர்கள் பதவியும் குறைவாக அடைவார்கள். குழந்தைகளுக்கு இப்பொழுது அறிவு கிடைத்திருக்கிறது. உயர்ந்த பதவி அடைய செய்வதற்காகத்தான் நான் உங்களுக்கு படிப்பு கற்பிக்கின்றேன். படித்து பிறகு மற்றவர்களுக்கும் கற்பிக்க வேண்டும். நான் யாருக்கும் கூறுவது கிடையாது எனும் பொழுது என்ன பதவி அடைவேன் என்று தானும் புரிந்து கொள்ள முடியும். பிரஜைகளை உருவாக்கவில்லை எனில் பிறகு என்ன அடைவீர்கள்? யோகா இல்லை, ஞானம் இல்லை எனில் பிறகு அவசியம் படித்தவர்களின் முன் வேலை செய்ய வேண்டியிருக்கும். தன்னை பாருங்கள். இந்த நேரத்தில் தோல்வி அடைந்தால், குறைந்த பதவி அடைந்தால் கல்ப கல்பத்திற்கும் குறைந்த பதவியாக ஆகிவிடும். தந்தையின் கடமை புரிய வைப்பது. புரிந்து கொள்ளவில்லை எனில் தனது பதவியை குறைத்து கொள்கிறீர்கள். மற்றவர்களுக்கு எப்படி புரிய வைக்க வேண்டும் என்பதையும் பாபா புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். எந்த அளவு குறைவாக மற்றும் அமைதியாக பேசுவீர்களோ அந்த அளவு நல்லதாகும்.
பாபா சேவை செய்பவர்களின் மகிமையும் செய்கிறார் அல்லவா? மிக அதிக சேவை செய்கிறீர்கள் எனில் பாபாவின் உள்ளத்தில் அமர முடியும். சேவையின் மூலம்தான் உள்ளத்தில் அமர முடியும் அல்லவா? நினைவு யாத்திரையும் அவசியம் தேவை. அப்பொழுதுதான் சதோ பிரதானமாக ஆவீர்கள். அதிக தண்டனைகள் அடையும் பொழுது பதவியும் குறைந்துவிடும். பாவங்கள் அழியவில்லை எனில் அதிக தண்டனை அடைய வேண்டியிருக்கும், பதவியும் குறைந்துவிடும். இதுதான் நஷ்டம் என்று கூறப்படுகிறது. இதுவும் வியாபாரம் அல்லவா? நஷ்டம் அடைந்துவிடக் கூடாது. தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். உயர்ந்த நிலையை அடையச் செய்வதற்காக பாபா என்ன என்ன விஷயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார். இப்பொழுது யார் செய்வார்களோ அவர்கள் அடைவார்கள். நீங்கள் ஃபரிஸ்தாக்களாக ஆக வேண்டும். அப்படிப்பட்ட குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிய தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அனைவரிடத்திலும் மிக பணிவுடன் மற்றும் அமைதியாக பேச வேண்டும். வார்த்தைகள் மிக இனிமையாக இருக்க வேண்டும். சூழ்நிலை அமைதியாக இருக்க வேண்டும். எந்த சப்தங்களும் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் சேவையில் வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது பாயிண்ட், உண்மையிலும் உண்மையான நாயகிகளாக ஒரு நாயகனை நினைவு செய்ய வேண்டும். நினைவின் பொழுது ஒரு பொழுதும் கண்களை மூடிக்கொண்டு தலையை குனிந்து கொண்டு அமரக்கூடாது. ஆத்ம அபிமானியாகி இருக்க வேண்டும். வரதானம், அனைத்து கஜானாக்களையும் தனக்காகவும் மற்றும் மற்றவருக்காகவும் பயன்படுத்தக்கூடிய அகண்ட மகாதானி ஆகுக. பாபாவின் பண்டாரா எப்படி எப்போதும் நடந்து கொண்டிருக்கின்றதோ, தினமும் கொடுத்து கொண்டே இருக்கின்றாரோ, அதே போல உங்களது அகண்ட நங்கூரமும் துண்டிக்கப்படாத பண்டாரா நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் உங்களிடம் ஞானத்தின் சக்தியின் குஷியின் நிறைந்த பண்டாரா உள்ளது. இதனை கூடவே வைத்துக்கொண்டு பயன்படுத்துவதால் எந்தவித ஆபத்தும் கிடையாது. இந்த கஜானா திறந்து இருந்தாலும் கூட திருடர்கள் வரமாட்டார்கள். மூடி வைத்தால் திருடர்கள் வந்து விடுவார்கள். ஆகையால் தினசரி தனக்கு கிடைக்கும் கஜானாக்களை பார்த்து பிறகு தனக்காகவும் மற்றவருக்காகவும் பயன்படுத்துங்கள். அப்போது அகண்ட மகாதானியாக ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: கேட்பதை மனனம் செய்யுங்கள். மனனம் செய்வதால் தான் சக்திசாலி ஆவீர்கள். அதாவது கேட்பதை சிந்தனை செய்யுங்கள். சிந்தனை செய்வதால் தான் சக்திசாலியாக ஆவீர்கள். அச்சா, ஓம் சாந்தி.